Training is not agreement but understanding.
உலகத்தில் அநேக கொலைகள் நடைபெற்றிருக்கிறது கடவுள் என்கிற பெயரால். எனக்காக நீ வெட்டுனா நீ என் மேல அன்பா இருக்கன்னு அர்த்தம். அதனாலதான் பேதுரு எடுத்து வெட்டினான். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.
நாம ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில போகும்போது நம்ம எல்லாருக்கும் ஆண்டவர் அற்புதம் செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்ற ஆசை வர்றது இயல்பு தானே. நம்முடைய ஜபங்கள் எல்லாம் அதுக்கு தான். ஆண்டவரே எனக்கு ஏதாவது அற்புதங்களை செய்யுங்க. இந்த ஜெபம் எப்போ செய்வோம்னு சொன்னா, நமக்கு என்ன செய்யணும்னு தெரியாத போது ஆண்டவர் ஏதோ வானத்திலிருந்து அற்புத விதமா ஏதோ ஒன்று செய்வாரே அப்படின்னு நம்புறோம். அற்புதம் செய்வதற்கு ஆண்டவர் வெளியுள்ள சோர்ஸ் எதையாவது பயன்படுத்துவார்னு நீங்க நம்புனீங்கன்னா உங்களோட எண்ணம் தவறானது. வேதம் முழுவதும் நீங்க பார்த்தீங்கன்னா ஆண்டவர் ஒவ்வொரு முறை அற்புதம் செய்யும் போதும் இந்த கேள்வியை திரும்ப திரும்ப கேட்கிறார், உன்னிடத்தில் இருப்பது என்ன? செங்கடலுக்கு முன்பாக மோசே நிற்கும் போது பின்னால பார்வோன் சேனை, முன்னால செங்கடல், ஜனங்கள் எல்லாரும் மோசேவை தாக்குறதுக்கு ஆயத்தமாகறாங்க. மோசே கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணும் பொழுது ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்றாரு, நீ என்னை நோக்கி கூப்பிடுகிறது என்ன அப்படின்னு கேட்கிறார். நீ என்னை நோக்கி கூப்பிடுகிறது என்ன அப்படின்னு கேட்டுட்டு ஆண்டவர் சொல்லுவாரு, உன் கையில் இருக்கிற உன் கோலை நீட்டு. உன் கையில் இருக்கிறது என்ன, அதான் அங்க முக்கியம். உன் கையில கோல் இருக்குதுப்பா, நீ என்ன நோக்கி பார்த்துட்டு இருக்கிற, உன்கிட்ட ஏதோ ஒண்ணு நான் கொடுத்துருக்கிறேன், அதை வைத்து அந்த செங்கடலை நீ புழக்க முடியும். அந்த கோலை நீ நீட்டும் போதுதான் நானே வேலை செய்ய முடியும் என்பதுதான் தேவன் மோசேக்கு சொன்னது. அது மோசேக்கு மாத்திரம் இல்லை, அந்த கொஞ்சம் எண்ணெயும் கொஞ்சம் மாவும் இருக்குதுன்னு சொன்னாங்களே எலிசா தீர்க்கதரிசி கிட்ட. அந்த எலிசா தீர்க்கதரிசி அவங்க வந்தபோது அந்த எலிசா தீர்க்கதரிசி கேட்ட ஒரு கேள்வி என்னன்னு சொன்னா, உன் வீட்டில் இருக்கிறது என்ன? உன்கிட்ட என்ன இருக்குது? நீ வந்து கடன்ல என் பிள்ளையெல்லாம் கூட்டு போறாங்கன்னு சொல்ற, சரி இப்ப நான் என்ன செய்யணும்? உன்கிட்ட இருக்கிறது என்ன? ஆண்டவர் இந்த கேள்வியை இன்றைக்கு உங்களை பார்த்து கேட்கிறார். நான் உங்களுக்கு ஏதாவது அற்புதம் செய்யணும்னா உன்னுடைய இந்த சூழ்நிலையிலிருந்து, உன்னுடைய பிரச்சனைகளிலிருந்து, உன்னுடைய கஷ்டங்களிலிருந்து நீ விடுதலையாக வேண்டும் என்று விரும்புகிறாய், வெளியே வரணும்னு விரும்புற. ஆனா சும்மா என்னை நோக்கி பார்க்கறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. உன்கிட்ட இருக்கிறது என்னன்றதை முதலாவது கண்டுபிடி என்று சொல்லுகிறார். 5000 பேர் வந்துட்டாங்க. 3 நாள் ஆண்டவருடைய பாதத்துல உட்கார்ந்து வசனங்களெல்லாம் கேட்டாங்க. இப்போ அவங்க போகும்போது சோர்ந்து போயிடக்கூடாது என்பதற்காக அவர்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு நினைக்கும் போது அவங்கெல்லாம் வந்து கணக்கு சொல்றாங்க. சீஷர்கள்லாம் வந்து முதல்ல இவங்களை அனுப்பிச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஆலோசனைய சொல்றாங்க. அல்லது இவங்க 5 அப்பமும் 2 மீனும் தான் இருக்குது, அதை எவ்வளவு இவங்களுக்கு கொடுக்க முடியும், எம்மாத்திரம் அப்படின்லாம் கேட்கறாங்க. அங்கேயும் ஆண்டவர் கேட்ட கேள்வி இதுதான், உங்களிடத்தில் என்ன இருக்கிறது?
அங்க அற்புதம் செய்யறதா இருந்தாலும் சரி, மாவு எண்ணெயும் குறையாத அற்புதமா இருந்தாலும் சரி, செங்கடலை பிரிக்கிறதா இருந்தாலும் சரி, தேவன் ஒரு கேள்விதான் கேட்கிறார். உன்னிடத்தில் இருக்கிறது என்ன? உன் வீட்டில் இருக்கிறது என்ன? உங்களிடத்தில் என்ன இருக்கிறது? இந்த கேள்வி இந்த நாள் முழுவதும் உங்களுடைய காதுகளிலே தொனிக்கட்டும். What are you having? உங்களிடத்தில் என்ன இருக்கிறது என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க முடியுமானால் தேவனுடைய அற்புதங்கள் ஏராளம் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும்.
Training is not agreement but understanding. உலகத்தில் அநேக கொலைகள் நடைபெற்றிருக்கிறது கடவுள் என்கிற பெயரால். எனக்காக நீ வெட்டுனா நீ என் மேல அன்பா இருக்கன்னு அர்த்தம். அதனாலதான் பேதுரு எடுத்து வெட்டினான். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.